வாயா என்னண்ணே இந்தாயா என்னண்ணே இது, அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுரு அப்படின்ற டைலாக் மாதிரி தாங்க இருந்தது நம்ம தமிழக அரசினுடைய பட்ஜெட். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பட்ஜெட்டை பற்றி தான் டீட்டெயில்டாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பட்ஜெட் அப்படின்றது ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் குறிப்பிட்ட சில விஷயங்கள் நம்ம பேசியே ஆகணும், தவிர்க்கவே முடியாது அப்படின்றதுனால தான் இந்த கண்டென்ட்டை இன்றைக்கி நம்ம எடுத்தோம். ஸோ இதில் தவிர்க்க முடியாத விஷயம் என்னென்னு பார்க்கும்போது சென்னைக்கு சுற்றி சுற்றி வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்குங்க. இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து இந்த ஆர்கே நகர், அப்புறம் வந்து புது ஆவடியா, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் மில்லு, இந்த ரோடெலாம் வந்து அகலப்படுத்த போகிறாங்களாமா. ஒரு 300 கோடி ரூபா பட்ஜெட்டில் வந்து இந்த ரோடை அகலப்படுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தாங்க. வடசென்னை வளர்ச்சி திட்டம் பேரே நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 கோடி ரூபா மதிப்பீட்டில் வந்து வடசென்னையை அதாவது டெவலப் பண்ண போகிறாங்களாமா. இது ஒரு திட்டமாக சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, என்னடான்னு பார்த்தா ஒரு 3 பீச், கோவளம், எண்ணூர், அதன் பிறகு பெசன்ட் நகர், இந்த 3 பீச்சை வந்து ஒரு 100 கோடி ரூபா மதிப்பீட்டில் வந்து நாங்கள் அழகுபடுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட்டு, அதையும் கூட ஏற்றுக்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பூந்தமல்லியில் வந்து ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபிலிம் சிட்டியை வந்து கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈசிஆர் எப்போ பார்த்தாலும் அந்த திமுகவுக்கு கண்ணை உறுத்திட்டே இருக்கும் போல் ஈசிஆரில் வந்து மிகப்பெரிய ஒரு மாநாட்டு அரங்கம் வந்து கலைஞர் பேரில் கட்ட போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 ஏக்கரா பரப்பளவில் ஒரு 5000 பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ற மாதிரி மிக பிரம்மாண்டமான ஒரு கன்வென்ஷனல் ஹாலாக அவன் கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதாங்க வந்து தமிழக அரசினுடைய பட்ஜெட். நான் கேட்குறேன், இந்த ஒரு பட்ஜெட் அப்படின்றது யாருக்கான பட்ஜெட்? ஒரே ஒரு வார்த்தையில் கேட்கணும் அப்படின்னா உழவு மழை பெஞ்சா ஒன்றத்துக்கு சென்னையில் தாவு இல்லை. இப்படி இருக்கும்போது வந்து 300 கோடி ரூபா மதிப்பீட்டில் வந்து ரோடு போடுறாங்களாமா, 1500 கோடி மதிப்பீட்டில் வந்து கட்டமைப்பை மேம்படுத்துகிறாங்களாமா, 300 கோடி ரூபாய் 100 கோடி ரூபாயில வந்து இந்த பீச்செலாம் வந்து அழகுபடுத்துகிறாங்களாமா. என்னடே பொழைக்கிறதுக்கே வழி இல்லை. 4 நாள் மழை பெஞ்சா வந்து வீட்டில் தண்ணி நிற்கிது. ஸோ இதெல்லாம் வந்து எப்போ தான் வந்து திமுக அரசு வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்னு தெரில. ஆனால் இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு சென்னையில் வந்து நாங்கள் அவ்வளோ பண்ணுறோம் இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இன்னமும் கதை கதையாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க திமுக அரசு. இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, 1500 கோடி ரூபா மதிப்பீட்டில் வந்து கூவம் நதி இந்த அடையாறு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மீட்டெடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி அப்படின்னு தெரில. ஒரு நதியை வந்து சுத்தம் பண்ணுற அளவுக்கு வந்து திமுக நல்லவங்க, அதுவும் ஒரு சிட்டிக்கு நடுவில் கூடிய அடையாறை வந்து மீட்டெடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு எப்படி அவங்க சொல்கிறவங்க புத்திசாலியா இல்லை கேட்குறவங்களை முட்டாளா அப்படின்னு தெரில.
இந்த அளவுக்கு வந்து கதை கதையாக விட்டுட்டு இருக்காங்க திமுக. ஆனால் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, இந்த திட்டங்களில் எது பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் ஒன்றே ஒன்று மட்டும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. எது தெரியுங்களா? ஈசிஆரில் நம்ம முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பேரில் வந்து மிகப்பெரிய ஒரு அந்த மாநாட்டு அரங்கத்தை கண்டிப்பாக வந்து திறப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்களுடைய பேரை வந்து எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ, அவங்க அப்பன் பேரையும் பாட்டன் பேரையும் அதுக்காக என்னென்னலாம் கட்டணுமோ அந்த பேர் தான் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ மதுரையில் கோயம்புத்தூர்லையா நூலகம் கட்டுறாங்க, அதுக்கும் வந்து அவர் பேர் தான் வைக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ இவங்க நூலகத்தை வந்து மக்கள் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக கட்டுறாங்களா, இல்லை இவங்களுடைய தற்பெருமையை வந்து வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்றது கோணத்தில் இதெல்லாம் பண்ணுறானுங்களா அப்படின்றதும் தெரில. மக்களுக்கு புரிஞ்சா சரிங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த நீர்நிலைகளுக்கு என்னடா முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு கூந்தலுமே இல்லைங்க. ஒரே ஒரு திட்டம், குடிமராமத்து திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக வந்து கிட்டத்தட்ட வந்து 5586 நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டிருக்கு. தூர்வாரப்பட்டு அதனுடைய கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டிருக்குங்க குடிமராமத்து திட்டம் அப்படின்ற ஒரே ஒரு திட்டத்தால். ஆனால் இந்த ஒரு திட்டத்துக்கு ஈடாகுமா இவங்க கொண்டு வந்து ஏதாவது ஒரு திட்டம்? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ஏக்கர் இன்னைக்கு வந்து நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு அந்த ஒரு திட்டத்தால். இது திட்டமா இல்லை இவங்க தற்பெருமைக்காக கொண்டு வராங்களே அது திட்டமா அப்படின்றது தெரியலிங்க. அதாவது விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்னு சொன்னாங்க, அதில் விவசாயிகளுக்கு பிரயோஜனமாக ஏதாவது ஒரு திட்டம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆக மொத்தத்தில் திமுகவுடைய பட்ஜெட் அப்படின்றது அவங்களுடைய தலைவர்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து இந்த வரலாற்றில் பேரை நிலைக்க செய்வதற்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதற்கான ஒரு பட்ஜெட்டாக மட்டுமே இருக்கே ஒழிய தமிழக மக்களுக்கு வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எதை வச்சுட்டா சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது நம்ம நிதியமைச்சர் வந்து சொல்கிறாரு, தமிழகம் வந்து பொருளாதாரத்தில் இரண்டாவது இடத்துல இருக்குது, இந்தியாவிலேயே வந்து ரெண்டாவது ஸ்டேட்டாக வந்து தமிழ்நாடு இருக்குது, அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் முன்னேறிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதை சொல்ல மறந்துட்டீங்களே ஐயா, தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலேயே கடன் வாங்குறதுல முதல் இடத்துல இருக்காம 8.33 லட்சம் கோடி ஒரு நாளைக்கே வந்து கோடி கணக்கில் தமிழ்நாடு வரி கட்டிட்டு இருக்காமே, அதாவது வட்டி கட்டிட்டு இருக்காமே. இப்படிலாம் இருக்கும்போது வந்து யாருக்காதுலீங்க பூவை சுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இவங்க வந்து முழுசாக 3 வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து 3 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அடவுக்கு வைக்காமல் அடமானத்துக்கு வைக்காமல் வந்து இந்த திமுக அரசு ஒழியாது போகாது போல. அதுதாங்க திமுக அரசினுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியமாகவும் இருக்குது. இதுதான் பட்ஜெட்டு. கண்டிப்பாக பாருங்க, அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள கலைஞர் கன்வென்ஷனல் ஹாலா கண்டிப்பாக ஈசிஆரில் பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் இருக்கும் இருக்கும் இருக்கும். ஓகே, தோண முடிஞ்சிருப்போன்றது கிளம்புது. நான் சதீஷ்.